நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவர் எல்லா பிள்ளைகளையும் அவருடைய பேரிரக்கத்தில் வைத்து வழிநடத்துவார். இந்த ஞாயிற்றுக்கிழமை கடவுளுடைய கிருபையை நம்பியிருக்கிற உங்களையும் அவ்வாறே ஆசிர்வதிக்கிறார். காது கேளாதோரின் செவிகள் கேட்கும், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர் என்று இறைவாக்கினுடைய நூலில் வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமாய் வெளிப்படுவதற்காய் நன்றி செலுத்தி துதிப்போம்.
என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு.
திருப்பாடல் 146 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. இந்த வார்த்தைகளை நாம் சொல்ல கடமைப்பட்டவர்களாயிருக்கிறோம். காரணம், நாம் உள்ளத்தால் கடவுள் செய்த எல்லாவற்றையும் அறிய வேண்டுமென்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இறைவார்த்தை வழியாக நம்மோடு பேசுகிற ஆண்டவர் உணர்த்துவது இதுவே: நானே உங்கள் ஆண்டவர், நானே உங்களை விடுவித்தேன், நானே உங்களை உயர்த்தினேன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன அந்த ஆண்டவருடைய வார்த்தையை அறிந்து அவர் பாதம் இருக்கிற உங்களை அவர் தொடர்ந்து நிறைத்து வழி நடத்துகிறார். நன்றியோடு துதிப்போம்.
என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் ஒடுக்கப்பட்டோருக்கான நீதியை நிலைநாட்டுகிறார், பசித்தோருக்கு உணவளிக்கிறார், சிறைப்பட்டோருக்கு விடுதலை அளிக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட தடைகள், இப்படிப்பட்ட கசப்புகள் இருந்தால் அந்த நிலையை ஆண்டவர் ஒருவரே மாற்றியமைக்கிறார். ஆகவே ஆண்டவர் விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்பதை உணர்ந்து துதிப்போம்.
என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு.
ஆண்டவர் பார்வையற்றோரின் கண்களை திறக்கிறார், தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகிறார், நீதிமான்களிடம் அன்பு கொள்கிறார் என்ற வார்த்தைகளை வாசிக்கிற போது பல நிலைகளில் நாமும் பார்வையற்றவர்களாய் தவறானதை செய்து அதுவே சரியென்று நியாயப்படுத்தும் வேளையில் நம்முடைய கண்களை திறக்க வல்ல ஒருவர் உண்டு, தாழ்ந்து கிடக்கிற பிள்ளைகளை உயர்த்த ஒருவர் உண்டு, நீதிமான்களாய் வாழுகிற துன்பத்தோடும் துயரத்தோடும் போராடுகிற பிள்ளைகளை அன்பு கொள்ள ஆண்டவர் உண்டு. இதோ அந்த ஆண்டவர் தாமே உங்கள் முன் இருக்கிறவர். அந்த தெய்வத்தை துதித்து பாடுவோம்.
என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். அனாதைகளையும் கைம்பெண்களையும் கைவிடப்பட்ட அனைவரையும் ஆதரிக்கிற தேவன் நீர். நாங்களும் கைவிடப்பட்ட நிலையில் உமது திருமுன் மண்டியிட்டு கிடக்கிறோம். குடும்பத்திலே பிரச்சனைகள், வாழ்வில் சோதனைகள், தொழில் முயற்சிகளில் தோல்விகள், பிள்ளைகளை குறித்த ஒரு பய உணர்வுகள் என்று பல்வேறு விதமான போராட்டங்களுக்கு மத்தியிலே பயணிக்கிற எங்களுக்கு நீரே உதவியாக விடுதலையின் வீரராக இறங்கி வருவீராக. எங்கள் கண்களை திறப்பீராக. தெய்வீக இரக்கமும் கிருபையும் எங்களை தாங்கி நிற்க எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.